இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் மினிட்ஸ் வீடியோ தான். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து என்னுடைய காஃபியை வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே காஃபி வந்து எனக்கு ஹஸ்பண்ட் தான் போட்டு தருவாங்க. ஏன்னா அவர் போடுற காஃபி ரொம்ப சூப்பராக இருக்கும். அவர் வந்து காஃபி நல்லா போடுவார், நான் வந்து டீ நல்லா போடுவேன். அதனால் காஃபி போட்டு வச்சுட்டு போயிட்டாங்க சாம் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி மார்னிங். ஆனால் அது ஆறி போச்சு. நான் வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு வந்து குடிக்கிறக்குள்ளே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா அந்த கிளாஸை எடுத்து இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து ஒரு நேக்காக வச்சா தான் அந்த கிளாஸ் வந்து சூடாகும், ஓகேவா? அதுக்கு அடுத்தது அம்மா ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தாங்க, எனக்கு பேன் பாரு பேன் பாருன்னு. ஒரு த்ரீ மந்த்ஸாக என்ன ஒரே டார்ச்சர். சரி எடுக்கலாம் அப்படின்ட்டு பேன் எடுக்க ஆரம்பித்தேன். எவ்வளோ நாள் ஆகுது என் தலையில் நீ கை வச்சு, பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது. கல்யாணம் ஆன பிறகு எனக்கு நீ பேனே பார்க்கல அப்படின்னு வந்து அம்மா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இதை வந்து நான் எதுக்கு ஷேர் பண்ணுறேன்னா, நிறைய பேர் வந்து பொண்ணுங்க வந்து அம்மாவுக்கு கண்டிப்பாக பேன் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அம்மாவும் வந்து பார்ப்பாங்க. ஆனால் மேரேஜுக்கு அப்புறம் நம்ம பார்ப்போமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இன்னும் ஒன் ஹவர் பார்த்துருந்தாலும் அப்படியே உட்காருவாளாமா நீ? சொல்லு சொல்லுனே.
ஆமா, இன்னும்
ஆ இருப்பேன். எனக்கு கழுத்து தலையும் வலிக்கும். ஆ
என்ன இது மாதிரி கடிக்குது மண்டையில?
ஆ கடிக்கும். தலைக்கு குளிங்க போங்க.
ஏன் முந்தானி தான் ஷாம்பு போட்டேன். என்ன எண்ணெய் கூட தேய்க்கிறதே இல்லை.
அது என்னன்னு தெரியல எனக்கு, எனக்கே கண்ணு தெரிய மாட்டேங்குது.
புண்ணு வந்திருக்கா உங்க மண்டையில இருந்துச்சு சின்ன பிள்ளையில, அந்த மாதிரி இருக்காமா?
அப்படியெல்லாம் இல்லை, அது பேன் இருக்குல்ல, அதனால் அப்படி கடிக்குது.
ஆ, நானும் சீப்பு வச்சு.
அதுக்கு அடுத்தது எனக்கு பேன் பாருமான்னு சொன்னேன். அம்மா ஒரு பேனு கூட இருக் எடுக்கலை, ஈர் மட்டும் தெரியுது தெரியுதுன்னாங்க. ஏன்னா அம்மாவுக்கு வந்து கண்ணில் வந்து பார்வை ரொம்பவே டம்மி ஆகிடுச்சு. பார்வை வந்து தெரியல. ஆப்ரேஷன் பண்ணணும், இன்னும் பண்ணாமல் தான் வச்சுருக்கோம். அதனால் அவங்களுக்கு கண்ணே தெரியல. சரி ஓகே ன்னு சொல்லிவிட்டு நீங்கள் பேனே எடுக்க மாட்டேங்கிறீங்க போங்கம்மான்னு சொல்லிட்டு அப்புறமா நான் கிளம்பிட்டேன். கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு நான் என்ன பண்ணேன்னா, முக்கியமான ஒரு கணக்கு வழக்கு எழுத வேண்டியதாக இருந்துச்சு. நிறைய பேருக்கு நம்ம சேனலில் தெரியும், நான் கொடுக்க வேண்டிய காசு கணக்கெல்லாம் நான் எழுதி வைப்பேன். ஏன்னா போர்டில் பார்க்கும்போது அந்த கடனெல்லாம் அடைக்கிறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவேஷன் ஆகும். அதுக்கு அடுத்தது அது பண்ணிவிட்டு சரி கிச்சனுக்கு போகலாம், ஏதாவது ஒர்க் பண்ணலான்னு நான் வந்து போனேன். எனக்கு இந்த வெயில் வந்து கொஞ்சம் முடியல. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் நான் டல்லாகவே இருப்பேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் உடம்பு வேறு சரியில்லை. அதுக்கு அடுத்தது நான் தச்ச நைட்டி தான் வந்து போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது நான் அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது சொல்லிகிட்டே இருக்கேன் பாருங்கள். கிச்சனில் வந்து நான் என்ன பண்ணிட்டுருக்கேன்னா, எம்டி பாட்டிலெல்லாம் ஒரு பக்கமாக அடுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் வந்து கிராசரி வாங்கியே கிட்டத்தட்ட நாலு மாதத்துக்கு மேலே ஆகுது. ஜனவரி மந்த்து தான் நான் வந்து கிராசரி வாங்கினேன்னு நினைக்கிறேன். சரியாக எனக்கு தெரியல.
அதோட வந்து கிராசரி வாங்கவே இல்லை. அதனால் நான் என்ன சொன்னேன்னா, சாம்கிட்ட நம்ம எல்லாமே ட்ரை ஆன பிறகு புதுசாக வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணலாம். ஏன்னா வீட்டில் வந்து நாங்கள் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை. நிறைய பர்சனல் ப்ராப்ளம் இஷ்யூனால நாங்கள் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு தான் இருந்தோம். இந்த புது வீட்டுக்கு வந்து ஒன் இயர் ஆகுது. ஆனாலும் ஒரு ஸ்டேபிளாக எங்களுடைய வீட்டில் நாங்கள் நிரந்தரமாக இன்னும் வா வாழவே இல்லைன்னு தான் சொல்லணும். காலி வந்த காலி பண்ணி வந்த அந்த பொருட்களும் இன்னும் நான் செட் பண்ணலை. அதனால் எல்லாமே ட்ரை ஆகட்டுங்க, நம்ம கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து சாம்கிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ என்ன பண்ணேன்னா, எல்லா பாட்டிலுமே இங்கே வந்து அடுக்கிட்டேன். பொருட்கள் எல்லாம் இருக்கிறது இந்த சைடு இருக்குது. பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பொருட்கள் மட்டும் தான் இருக்குது. அதாவது காஞ்ச மிளகா, குழம்புத்தூள், மஞ்சத்தூள், அது மாதிரி தனி மிளகாத்தூள், அது மாதிரி தான் வச்சுருக்கேன். தவிர மிச்சப்படி எக்ஸ்ட்ரா எந்த பொருளுக்குமே நான் வந்து வச்சில்ல. கொஞ்சம் கொஞ்சம் அரிசி மாவு, மைதாலாம் வாங்கி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதுவும் இருக்குது. சில பொருட்கள் எல்லாமே வண்டு பூச்சி வந்து வந்துச்சு. ஏன்னா ரொம்ப பர்சனல் இஷ்யூங்க, சொல்ல முடியல. அடுத்த வீடியோவில் சாம் வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரிய காயத்துலேருந்து இப்போ தான் வந்து நாங்கள் ரெக்கவர் ஆகிக்கிட்டு வரோம். சரி, முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே பண்ணலாம். எனக்கு ஒரு ஒரு தப்பான ஒரு ஹேபிட் இருக்குது. இந்த வீடை நான் அரேஞ்ச் பண்ண ஆரம்பித்தாலே ஏதோ கெட்டது நடக்குதோ அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஃபீலிங் ஆகும். அது மாதிரி நான் வீடை வந்து அரேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கும் போதெல்லாம் <laughs> நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு. அதை வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்க வந்து இங்கே எதுவுமே தப்பாக நினச்சிக்காதீங்க. எப்பவுமே வந்து இந்த சேனலில் வந்து எல்லாமே உண்மையாக ப்ராக்டிக்கலாக வந்து நான் பேசுவேன். எனக்கு வந்து அந்த ஷோ ஆஃப் எல்லாம் பண்ண தெரியாது. ரியாலிட்டி தான் எனக்கு பிடிக்கும். அதனால நான் ரியலாக என் அக்கா, என் அண்ணன், என் ஆண்டி, அங்கிள், தம்பி, தங்கச்சிக்கிட்ட பேசுகிற மாதிரி ரியலாக தான் நான் வந்து பேசுவேன். ஆனாலும் எல்லா கஷ்டங்களும் தாண்டி நம்மளை இயேசுவா வந்து வழி நடத்தும் போது அது வழி நடத்தல் நல்லாவே இருக்கும். இந்த கிச்சன் செட்டப் இப்படி தான் வந்து இருக்குது. நான் நல்லா ஆர்கனைசேஷன் பண்ண பிறகு உங்களுக்கு
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?